இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
வருகின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு என்பது நேற்றைய தினம் நிறைவடைந்திருக்கிறது. இதனை அடுத்து கூட்டணி கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த தொகுதியில் நிற்கிறார்கள் என்பது தொடர்பாக எல்லாம் நேற்று தெளிவான அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தமும் கையெழுத்தாகி இருக்கிறது. இந்நிலையில் திமுக போட்டியிடக்கூடிய 21 தொகுதிகள் என்பது நேற்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. எனவே அந்த 21 தொகுதிகளில் யார் வேட்பாளராக இருப்பார்கள் என்பது தொடர்பான அறிவிப்பு நாளை வெளியாக அதிக அளவு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக நாளைய தினம் வருகின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான அந்த வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்வதற்கான நாள் நாளை துவங்குகிறது. வருகின்ற 20ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெற இருக்கிறது. எனவே நாளைய தினமே திமுக அதன் வேட்பாளர் பட்டியலை வெளியிடுவதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த வேட்பாளர் பட்டியலை வெளியிடுவார் என்றும் தெரிய வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டதன் பின்பாக முதலமைச்சர் வரும் 23ஆம் தேதி திருவாரூரில் தனது நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தையும் துவங்க இருக்கிறார். எனவே இதற்கு முன்பதாக வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து நாளைய தினம் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அந்த திமுக போட்டியிடக்கூடிய 21 தொகுதிகளில் யார் யார் போட்டியிடுவார்கள் என்ற வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட இருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக கடந்த முறை திமுக 20 தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் இம்முறை 21 தொகுதிகளில் போட்டியிடுகின்றன. அது மட்டும் இல்லாமல் கடந்த முறை திமுக போட்டியிட்ட கூட்டணிகள் போட்டியிட்டிருக்கக்கூடிய 5 இடங்களில் இம்முறை திமுக போட்டியிடுகிறது. குறிப்பாக அந்த மாறி இருக்கின்றன. எனவே அந்த 5 தொகுதிகளில் யார் வேட்பாளராக இருக்க போகிறார்கள், அதுவும் கடந்த முறை 2019ஆம் நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த வேட்பாளர்களை தற்போதும் மீண்டும் தொடர்கிறார்களா என்பது தொடர்பாகலாம் நாளை தெளிவான விளக்கம் கிடைக்கப்பெறும். எனவே நாளை இந்த வேட்பாளர் பட்டியல் என்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.